Hi friends, welcome back to Mas Herbal Care. இன்றைக்கி நம்ம Mas Herbal Careல என்ன சோப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பை போன்ற மேனியை சரி செய்கிறதுனால தான் இதுக்கு பேர் குப்பைமேனி சோப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சோப்பை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது கூட பார்த்திங்கன்னா நீம் அப்புறம் துளசி இதெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது கூட டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில் இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கறதுனால இன்னுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டேமேஜ் எல்லாமே சரி செஞ்சு நம்மளோட ஸ்கின்னை நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கும் இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இதை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இன்றைக்கி கிளிசரின் பேஸ் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி 2 சோப்பு ப்ரிப்பேர் பண்ண போகிறதுனால ஒரு 200 கிராம் போல் சோப் பேஸ் வந்து எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பவுடர் காமிச்சிருக்கேன் இல்லையா, இதில் தான் நமக்கு வந்து குப்பை மேனி அதுக்கப்புறம் நீம் துளசி இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பவுடராக போடும்போது சில நேரம் நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால இது கூட பார்த்திங்க அப்படின்னா டிஎம் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாச்சும் இப்போ ஆலிவேரா இருக்குல்லையா, எக்ஸ்ட்ராக்டு, இந்த ஹைட்ரோசெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஏதாவது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ டீ ட்ரீலாம் இருக்கு இல்லையா, டீ ட்ரீ வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி டீ ட்ரீ ஹைட்ரோசல் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, எக்ஸ்ட்ராக்டாக இருந்தாலும் சரி தான், ஏதாவது கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே இல்லைன்னா டிஎம் வாட்டர் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது சோப்பு பேஸ் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நீங்கள் ஓவராக ஹீட் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்லோவாக ஹீட் பண்ணி இதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஓவர் ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சோப்பை வந்து நீங்கள் ஹார்ட் பண்ணுறதுக்கோ இருந்தாலும் சரிதான், நீங்கள் மற்ற எந்த விஷயமா இருந்தாலுமே இது உங்களுக்கு கரெக்டான ப்ரொசீஜர்லேயும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ அதனால் கரெக்டாக ஈவனாக பார்த்தீங்கன்னா நான் மீடியமில் தான் வந்து வச்சு இந்த ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பவுடரை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரெடியாக நீங்கள் லிக்விட் பேஸில் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் அதை அப்படியே பச்சையாக மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சமாக வடிகட்டி அந்த ஜூஸ் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுறது நீங்கள் ரொம்ப மாதங்கள் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் அந்த லிக்விட் பேஸில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 மாதத்துக்குள்ளார நீங்கள் யூஸ் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா ஃபங்கஸ் மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்துட்டு நீங்கள் எப்படின்னு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பவுடர் ஃபார்மில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம எசென்ஷியல் ஆயில் அப்புறம் ஃப்ரேக்ரன்ஸ் இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணணும். எசென்ஷியல் ஆயில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது யூஸ் பண்ணுறதுனால ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது குப்பை மேனி, அதுக்கப்புறமா நீம், துளசி எல்லாமே சேர்த்துருக்கோம். ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்டும் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.
இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரேக்ரன்ஸ் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃப்ரேக்ரன்ஸ் வந்து பிடிக்கும், இந்த சோப்புக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கணும். அதுக்காக நீங்கள் வேறு ஏதோ ஒரு ஃப்ரேக்ரன்ஸும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. நீங்கள் துளசி சேர்க்குறதா இருந்தால் துளசி சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா பெப்பர்மின்ட்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை லெமன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த ஃப்ரேக்ரன்ஸ் உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நானும் இப்போது ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக சூடு பண்ணி எடுக்கும்போது சீக்கிரமாக அந்த கெட்டியாகாமல் ஓரளவுக்கு நம்மளுக்கு லிக்விட் பேஸ்லேயே வந்து நம்மளுக்கு இருக்குது. இப்போ மோல்டை முன்னாடியே வந்து நல்லா ரப்பிங் ஆல்கஹால் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா இதில் நிறைய பபிள்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரப்பிங் ஆல்கஹால் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த பபுள்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி பார்க்குறதுக்கு க்ளீனாக நம்மளுக்கு அந்த சோப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமுமே நமக்கு அந்த சோப்பை பார்க்கும்போது நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மேலே ரப்பிங் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த ரப்பிங் ஆல்கஹால். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம். இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு நீங்கள் அப்படியே செட்டில் ஆக விட்டுருங்க. இது நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய சோப்பு வந்து ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க அதையுமே நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அன்மோல்டு வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் போல் அப்படியே நான் ஃப்ரீயாக விட்டுட்டேன். நல்லா சில்லுன்னு உங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த சூடு இல்லாமல் ஆறி போயிடும். அதே மாதிரி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வந்து வரும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ அன்மோல்ட் பண்ண சோப்பு இதுதான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு நிறைய தூளில் வந்து வடிகட்டி சேர்க்குறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மோல்டில் ஃபில்டர் யூஸ் பண்ணி நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னுமே க்ளீனாக உங்களுக்கு அந்த பவுடர் வந்து நம்ம போட்டோம் இல்லையா, அதில் இருக்க மாதிரி லைட்டாக அந்த குச்சி மாதிரி இருக்கிறதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வடிகட்டுறதா இருந்தால் தாராளமாக வடிகட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான நம்ம Mas Herbal Careல இன்றைக்கி ஒரு குப்பைமேனி சோப்பு வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட Mas Herbal Care சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.